என்ன ஒரு டைப்பா சிரிக்கிறா? வீக் பாயிண்ட்லயே அடிக்கிறாளே.
சூப்பர் சீன்றி. இந்த சீண்டா அந்த ஊருக்குள்ள நடக்கவே இல்ல, இப்ப அது நடக்க போகுதா?
எதுக்கு அந்த நகையை கலத்துனாங்க? எதுக்கு அகைன் அந்த நகையை போட்டு ரீல்ஸ் பண்ணாங்க? ஒன்றுமே புரியலை. இந்த நகையை வச்சு ஆட் பண்ணுவாங்க தெரியுமா? அவங்க கூட இந்த அளவுக்கு காட்டியிருக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க நல்லாவே காட்டுறாங்கப்பா.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
எப்படி இருக்கு?
மூணு சூப்பர்.
எதை சொல்ற?
நீங்க எதை கேக்குறீங்க?
இன்னொரு 4 பேர் கேப் விடாம போங்க. வரேன் போறவங்க எக்பர் சுத்தி போட்டோம். வழிய வந்து பீத்து செய்யலாம். ஒரே மாதிரி போஸ்ட் கொடுத்தாங்க. ஆஹா, அவங்களா நீங்க?
நீங்கள் எதுக்கும் தயாராக இருந்துக்காங்க. ஏன்னா ஒரு சாங் ட்ரெண்டிங் ஆச்சுன்னா அதையே பிடிச்சி நம்ம பொண்ணுங்க தொங்குவாங்க. ஒரு பொண்ணு பண்ண ஆரம்பித்தா போதும், வரிசையாக பண்ணுவாங்க. அதனால நீங்கள் நிறைய வீடியோ பார்க்க வேண்டியதாக இருக்கும். அதனால் கண்ணை நல்லா கழுவி தொடச்சி வச்சுக்காங்க.
அது சரி, நான் தான் உங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டேன்ல. நல்லா என்னை யூஸ் பண்ணிக்கங்க. Use me.
Fogo é tesão ou é amor?
இவங்களோ யாரு?
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேர் கிடையாதுங்க, யாரோ ஒருத்தரோட.
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேரோட வாழ முடியாது.
உயிரே போனாலும் சரி, ரெண்டு பேர் தான்.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்?
கண்ணாடி போட்டு டான்ஸு, எடிட்டு, ஸ்லோ மோஷனு எல்லாமே பயங்கரமாக பண்ணியிருக்கு. எல்லாமே பண்ணி என்ன பிரயோஜனம்? பண்ண வேண்டியதை பண்ணாமல் விட்டுட்டேன். இவ்வளோ ரெக்கார்டு பண்ணியும் கடைசியில் அந்த வீடியோவை மியூட் பண்ணாமல் எடிட் பண்ணி வச்சிருக்கு பாருங்க. ஆடும்போது வளையல் சத்தம் பயங்கரமாக கேட்கு.
Fogo é tesão ou é amor?
பாத்தியா, கிளம்பிட்டாரு பெரிய கலெக்டர்.
சொல்லிட்டாரியா பெரிய கவர்னர்.
எப்படி எப்படி எப்படி?
உன் கை பட்டவனே இங்க பாத்திரமெல்லாம் வெள்ளி பாத்திரமா மின்னுதுடா. செருப்பு பிஞ்சிரும். சிங்க மாதிரி இருந்துட்டு எச்சி பாத்திரம் கழுவி வச்சுட்டு குத்தலு.
முன்னாடிலாம் டான்ஸ் ஆடுறத ரீல்ஸாக போட்டாங்க, டைலாக் பேசுறத ரீல்ஸாக போட்டாங்க, இல்லாட்டா ஏதாட்டும் ஊருக்கு போனால் அந்த ஊரில் இருக்கிறத எடுத்து ரீல்ஸாக போட்டாங்க. ஆனால் இப்போ அப்படியே எல்லாம் மாறி போச்சு. குளிக்கிறத ரீல்ஸாக போடுறாங்க, ட்ரெஸ் மாற்றுறத ரீல்ஸாக போடுறாங்க, ஏன் வீட்டு வேலை செய்கிறதே ரீல்ஸாக போடுறாங்கப்பா. இவங்கெல்லாம் என்ன ஜென்மம்னே தெரில.
காய்ஸ், அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ். சொன்னா புரிஞ்சுங்க ப்ளீஸ்.
Fogo é tesão ou é amor?
இடுப்புல எனக்கு இடம் கொஞ்சம் ஒதுக்கு, சடுகுடுவாட்டம் ஆடி காட்டுறேன்.
ஆனா இப்போ சொன்னா பாத்துங்க பச்சை பொய்.
சடுகுடுவாட்டம் ஆடி காட்டுறேன்.
சொன்னா பாத்தீங்களா பச்சை பொய் அது.
ஏகப்பட்ட திமிரு உனக்குள்ள இருக்கு, நேரங்காலம் வரட்டும் நான் அடிச்சு காட்டுறேன்.
டேய் ஐயோ, நீ எங்கடா இங்க?
நீங்க தான் இங்க வந்து 4 மணி நேரமா என்ன கட்டி புடிச்சு படுத்துட்டு இருந்தீங்க. 400 ரூபாய் கொடுத்துட்டு போங்க.
டேய் என்னடா சொல்ற?
மாட்டுக்கு புண்ணாக்கு வாங்க.
தோள் மேல நான் தூக்கி ஊர் சுத்தவா, வாயோடு வாய் வச்சு சொருட்டவா.
வாயோடு வாய் வச்சு சோறு ஊட்டவா? வாயோட வாய் வச்சு எப்படிடா சோறு ஊட்ட முடியும்? அப்படி ஊட்டுனா அதுக்கு பேர் சோறா? அதுக்கு பேர் சோறே கிடையாது, அதுக்கு பேர் வாந்தி. ஏண்டா லிரிக்ஸ் இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமா? எப்படிலாம் எழுதி வச்சிருக்கானுங்க.
போடுறிய லூசு பயிலாம், எனக்கு ஒரு மயம் தெரியாதுல்ல, எனக்கு செத்த பயிலா.
Fogo é tesão ou é amor?
தெரிந்து கொள்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா? டீனேஜ் பிகரா இருக்கடி.
இவங்க எல்லாரும் முன்னாடி டிக்டாக்ல வீடியோ போட்டிருந்தாங்க, டிக்டாக் பேன் பண்ணாங்க. இப்போ இன்ஸ்டாவில் வந்து எல்லாத்தையும் திறந்து போட்டு காமிக்கிறாங்க. ஒரு நாள் நம்ம கவர்மெண்ட் வந்து டிக்டாக் பேன் ஆன மாதிரியே இன்ஸ்டாவையும் பேன் பண்ணா இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க?
Fogo é tesão ou é amor?
பயந்தோரி பயந்தோரி பல்லா இருக்காங்க. பயந்தோரி பையன் பயந்தாங்குழி பக்கோடா டேய்.
ஒரு பார்வை பார்த்தா வசமாகிறேன். தூரம் போதும் கிறுக்கேத்துற.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
இந்த நம்ம ஊர் மியா கலீஃபா அக்கா வந்து ஃபேமஸ் ஆகணும். நார்மலாக வீடியோ போட்டால் ஃபேமஸ் ஆயிடலாம். ஆனால் இன்னொரு காரணத்தை வச்சும் ஃபேமஸ் ஆக முடியும். அது என்னென்னா, மியா கலீஃபா மாதிரி இருக்கேன், அதுக்காக தான் அந்த கண்ணாடியை போட்டிருக்கு. ஏன்னா உலகத்தில் எத்தனையோ கண்ணாடி இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரியான கண்ணாடி ஏன் போட்டிருக்குன்னா, நம்மளை பார்க்கும்போது லைட்டாகட்டும் மியா கலீஃபா மாதிரி இருக்கணும், அதை வச்சே ஃபேமஸ் ஆகணும், அதுக்கு தான் இந்த கண்ணாடி போட்டிருக்கு.
இருக்காதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
இல்ல, அதான்
நீங்க சொல்லுங்க, இருக்காதுன்னு நீங்க சொல்றீங்களா?
Fogo é tesão ou é amor?
நீ கறி சாப்பிட்டியாடா? நான் சாப்பிட மாட்டேனா, நீ சாப்பிடுவியா? நான் அசைவம். நாங்க கூட தான் அசைவம்.
போய் பார்த்தா இந்த நண்டி என்னது பாத்ரூம்ல பூட்டு தொங்கிக்கிட்டு இருக்கு.
நல்லா பாத்தியா? பூட்டு தான் தொங்கிட்டு இருந்துச்சா? இல்ல இவன் பாத்ரூம் திறந்து போட்டு குளிச்சிட்டு இருந்தானா?
நல்லா பார்த்த மகனே, காத்துல ஆடிக்கிட்டு இருந்துச்சு.
இந்த மாதிரியான ரீல்ஸ்லாம் லாக்டவுனுக்கு முன்னாடி தான் எல்லாரும் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போலாம் இதை மாதிரி ரீல்ஸ்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா இந்த மாதிரியான ரீல்ஸ்லாம் இப்போ பண்ணால் உடனே பூமர் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிடுவாங்க.
Boomer, boomer uncle, come on come on uncle, boomer uncle, எப்படி அங்கிள் பூமர், எப்படி boomer, boom boom boomer boom boom.
Fogo é tesão ou é amor?
ஐயோ, 5 பைசா கூட இல்லையே.
இது மட்டும் குறைச்ச மீன் இல்ல, குறைச்ச மீன், குறைச்ச மீன்.
நான் பரதநாட்டியம்ல வணக்கம் சொன்னேன், இது கூட தெரியல.
எல்லா டீச்சரும் டேய் படிங்கடா படிங்கடா, செல் யூஸ் பண்ணாதீங்கடா, முக்கியமாக ரீல்ஸ் பார்க்காதீங்கடா அப்படின்னு சொன்ன டீச்சரை பார்த்துருக்கேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் அந்த டீச்சரே ரீல்ஸ் பண்ணுறத இங்கே தான்டா பார்க்குறேன். இந்த டீச்சர்லாம் ரீல்ஸ் பண்ணுறது தப்பு இல்லை, ஆனால் பசங்க வந்து படிக்காமல் ஃபெயில் ஆனால் அந்த பழியை தூக்கி இந்த டீச்சர் மேலேயே போட்டுருங்க.
Fogo é tesão ou é amor?
നിങ്ങൾക്കൊരു ഉപദേശം തരാം. ഒരു കാലത്തും നിങ്ങൾ അയാളെ
இவனுக்கு நல்லா முத்தி போச்சு. இந்த வீடியோ பார்க்குற யாராட்டும் இவனோட ரிலேட்டிவ் இருந்தால் இவனை ஒரு நல்ல மென்டல் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுங்கப்பா. ஏன்னா இன்றைக்கே நல்லா முத்தி போய் இங்கே பாருங்க கார் ஓட்டுறேன்னு சொல்லி ஏதோ பண்ணிகிட்டு இருக்கான். நாளைக்கு நான் தான் சூப்பர்மேன் சொல்லி மாடியிலேருந்து குச்சாலும் குச்சிருவான். அதனால நல்ல மென்டல் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுங்க.
சேவை செய்யறதுக்கு பிறந்தவன் அந்த சினேக் பாபு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.